திருப்பூர் மாவட்டம் பல்லடம் கடை வீதியில் பழமை வாய்ந்த மாகாளியம்மன் கோயில் உள்ளது. இந்து அறநிலைத்துறையின் கட்டுப்பாட்டின் கீழ் உள்ள இக்கோவிலில் பல நூற்றாண்டுகளாக கும்பாபிஷேகம் நடத்தப்படவில்லை. திருப்பணி மேற்கொள்வதற்காக பக்தர்கள் மேற்கொண்ட முயற்சிகளிலும் இடையூறுகள் ஏற்பட்டு வந்த நிலையில் இன்று பக்தர்கள் ஆலோசனையில் ஈடுபட்டனர். சமூக ஆர்வலர் அண்ணாதுரை தலைமை வகித்தார். கோயில் நுழைவாயில் குறுகலாக இருப்பதால் கோயில் இருப்பதே தெரியாத நிலை உள்ளது. நுழைவாயிலில் உள்ள அறநிலைத்துறைக்கு சொந்தமான ஐந்து கடைகளை அகற்றிவிட்டு திருப்பணிகள் மேற்கொள்ள கோர்ட் உத்தரவிட்டுள்ளது. எனவே நுழைவாயிலுக்கு தேவையான இருபத்தி ஆறு அடி இடம் போக மீதமுள்ள இடம் கடைகளுக்கு ஒதுக்க வேண்டும். நுழைவாயிலில் மாற்று மதத்தினர் செருப்பு கடை நடத்த அறநிலைத்துறை அனுமதி வழங்கி உள்ளது. இது சட்ட விதிமுறைகளை மீறும் செயலாகும். கடை உரிமையாளர்கள் தங்களது சொந்த செலவில் கடைகளை கட்டிக்கொண்டு அதை தாங்களே வைத்துக் கொள்வதாக தீர்மானித்துள்ளது தவறான முன் உதாரணமாக ஆகிவிடும். எனவே கோவில் கமிட்டி சார்பில் கடைகள் கட்ட வேண்டும். செருப்பு கடைக்கு அனுமதிக்க கூடாது. அறநிலைத்துறையின் மோசமான செயல்பாடுகளால் கோயில் திருப்பணி நீண்ட காலமாக தடைப்பட்டு வருகிறது. பக்தர்கள் சார்பில் திருப்பணிகளை மேற்கொள்வது என கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டது. முன்னாள் எம் எல் ஏ நடராஜன், முன்னாள் வி ஏ ஓ பாலசுப்ரமணியம், பானு பழனிசாமி உட்பட பலர் பங்கேற்றனர். தீர்மானங்களை அறநிலைத்துறை இணை ஆணையரிடம் வழங்க முடிவு செய்யப்பட்டது.